ஓம் கங்கணபதியே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். வசந்த் வாட்ச்மேன் வேலை செய்கிறார். அந்த கம்பெனி ஆரம்பமானதிலிருந்து வசந்த் தான் வாட்ச்மேன். கம்பெனி ஆரம்பித்து இருபது வருடம் ஆகின்றது. அனைவரும் வாட்ச்மேன் வசந்தை ஐயா என்றுதான் கூப்பிடுவார்கள். ஏனென்றால் அவர்தான் கம்பெனியில் வேலை செய்பவர்களில் வயதில் மூத்தவர். அந்த கம்பெனிக்கு புதிதாக மேனேஜர் வேலைக்கு சேர்ந்தவர் புவி. வேலையில் எல்லோரும் கரெக்டாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். அன்று கம்பெனிக்கு காபி சப்ளை செய்யும் ஆள் லீவு. எனவே புவி வசந்திடம் காபி வாங்கி வருமாறு சொன்னார். நேற்று இரவிலிருந்து வசந்திற்கு காய்ச்சல் இருந்தது. லீவு போடலாம் என்றால் அவருக்கு பதில் வரும் வடிவேல் தன் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை என்று இரண்டு நாட்களாக வரவில்லை. இரவு மாத்திரை வாங்க முடியவில்லை. சரி, இப்ப காபி வாங்கிட்டு அப்படியே காய்ச்சல் மாத்திரை மெடிக்கல் வாங்கி போட்டுக்கொண்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தார் வசந்த். கம்பெனிக்கு காப்பி வாங்கி கொண்டார் வசந்த். காய்ச்சல் மாத்திரை சாப்பிட்டு தானும் ஒரு காபி குடித்தார் வசந்த். இதை அந்த பக்கமாக வந்த கம்பெனியில் வேலை செய்யும் அரவிந்த் பார்த்துவிட்டார். புது மேனேஜர் புவியிடம் சொல்லிவிட்டார். வரட்டும் அந்த வசந்த் என்று சத்தம் போட்டார் புவி. வசந்த் காப்பியுடன் வந்தார். சார் காஃபி என்றார் வசந்த். உன்னை காப்பி வாங்கி வரச் சொன்னா நீ நின்று நிதானமாக காப்பி குடிச்சிட்டு அப்புறமாக எங்களுக்கு காப்பி வாங்கிட்டு வரியா என்று சொல்லி வசந்தை அடிக்க கை ஓங்கினார் புவி. ஸ்டாப் இட் புவி என்று சத்தம் போட்டார் கம்பெனி ஓனர் கார்மே கார்மேகம். உங்களை விட வயதில் மூத்தவர் அவர். நாங்கள் அனைவரும் அவரை ஐயா என்றுதான் அழைக்கிறோம். நேற்று வந்த நீங்க அவர் வயதிற்கு கொஞ்சம் கூட மரியாதை தராமல் வா போ என்று சொல்றீங்க. அது மட்டுமல்ல, அவரை அடிக்க கை ஓங்குறீங்க. முதலில் புவி, நீங்க வசந்தையாவிடம் மன்னிப்பு கேளுங்க என்று சொன்னார் கார்மேகம். அப்போ அங்கே வந்த வடிவேல், சார், வசந்தையாவுக்கு நேற்று இரவிலிருந்து காய்ச்சல். இங்கு வேலை முடித்து செல்வதற்குள் மெடிக்கல் மூடிட்டாங்க.
காலை எனக்கு ஃபோன் செய்தார் ஐயா. என் மனைவி ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாள். இப்பத்தான் டிஸ்சார்ஜ் செய்து வீட்டிற்கு அழைத்து வந்தேன். என் மாமியாரை துணைக்கு வைத்து விட்டு நான் இப்பத்தான் வரேன் சார் என்றான் வடிவேல். என்னங்க ஐயா நீங்க ஒரு வார்த்தை என்னிடம் சொல்ல வேண்டியது தானேங்க ஐயா என்றான் கா என்றார் கார்மேகம். என்ன புவி, நான் சொன்னதை இன்னும் நீங்க செய்யலையே என்றார் கார்மேகம். சாரிங்க ஐயா என்றார் புவி. என் அப்பா காலத்திலிருந்து ஐயா இங்கே வேலை செய்கிறார். நாம் எப்போதும் வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை தர வேண்டும் என்றார் கார்மேகம். சரிங்க ஐயா, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க என்றார் கார்மேகம். கார் டிரைவர் கணேசிடம், கணேஷ் ஐயாவை அவர் வீட்டில் இறக்கிட்டு வாங்க என்றார் கார்மேகம். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.